திருப்பூர் மாவட்டத்தில் வேலைவாய்ப்பு இல்லாமல் இருக்கீங்களா? உங்களுக்காக தான் இந்த ஒரு வேலைவாய்ப்பு பதிவு. இந்த வேலைவாய்ப்பு எங்கே இருக்குன்னு நான் முதல்ல இடத்த சொல்லிடுறேன். திருப்பூர் மாவட்டம் குண்டடம் வட்டம் பெரியபட்டி அப்படின்ற ஒரு கிராமம், குடிமங்கலம் அப்படின்ற கிராமத்துக்கு பக்கத்தில் இருக்குது. இந்த கிராமத்தில் அமைஞ்சிருக்க தோட்டத்துக்கு தான் ஆட்கள் தேவைப்படுது. இந்த தோட்டத்தில் மொத்தமாக தென்னை மரங்கள் தான் வச்சு பராமரிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. மொத்தமாக ஒரு 60 பெரிய தென்னை மரங்கள் இருக்குது. அதே போல் 80 தென்னங்கன்றுகள் இருக்குது. தென்னங்கன்றுகள் இப்போ தான் நட்டு பராமரிச்சுட்டு இருக்காங்க. இதுக்கான பராமரிப்புகள் பண்ணுறது தான் அந்த தோட்டத்தில் முதன்மையான வேலைகளாக இருக்கும். அந்த தோட்டத்தில் இருக்க களைகளை நீக்கி அந்த பராமரிப்பு பண்ணணும். தென்னை மரத்துக்கு தண்ணீர் பாய்ச்சணும். தென்னை மரத்துக்கான தண்ணீர் பாய்ச்சத்து முறைன்றது சொட்டு நீர் பைப்பு போட்டிருக்காங்க. அதனால் நீங்கள் மோட்ரு விட்டிங்கன்னா கரெக்டாக அந்த சொட்டு நீர் தண்ணி போகும். நீங்கள் அதை களைகள் இல்லாமல் பராமரிக்கிறதுக்கு தான் அதுக்கான வேலை. களைகளை நீக்கிறதுக்கு தோட்டத்திலேயே ஒரு டிராக்டர் வச்சுருக்காங்க. நீங்கள் அந்த டிராக்டர் மூலிமா அந்த களைகளை நீக்கிக்கலாம். உங்களுக்கு இந்த தோட்டத்தில் தங்கறதுக்கு ஒரு வீடுமே இருக்குது. அது இல்லாமல் 2 பெரிய மாடு, 2 கன்றுக்குட்டிங்க வச்சுருக்காங்க. ஸோ இதையும் கூட சேர்த்து பராமரிக்கணும். மற்றபடி தோட்டத்தை பராமரிச்சுக்கின்னு இருக்கணும். அவ்வளோதான் அந்த தோட்டத்தில் இருக்க வேலை. இதுக்கான சம்பளம்னு பார்த்தீங்கன்னா 12,000லேருந்து 15,000 சொல்லியிருக்காங்க. இந்த தோட்டத்துக்கு வேலைக்கு வரவங்களுக்கு ஒரு சிலிண்டர்ன்றது முற்றிலும் இலவசமாக அந்த நிலத்தோட உரிமையாளர் சார்பாக அந்த தோட்ட வேலைக்கு தராங்க. ஸோ நீங்கள் அதை பயன்படுத்திங்க. மற்றபடி உங்களுடைய உணவு தேவைகள் எல்லாமே நீங்களே பார்த்துக்கணும். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த தோட்டத்துக்கான வேலைவாய்ப்பு. திருப்பூர் மாவட்டத்தில் இருந்தீங்கன்னா கட்டாயம் நீங்கள் பயன்படுத்திங்க. இல்லைன்னா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கும் உங்கள் தோட்டத்துக்கு ஆட்கள் தேவைன்னா நம்ம விவசாயம் காப்போம் சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.